நல்லா பரபரன்னு ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அவங்க படப்பிடிப்பு குழு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சா கூட விஜய் விட மாட்டேங்கிறார். வேகமாக போகிறதுக்கு சொல்கிறேன். இன்னொன்று இது தனி கான்ட்ரவர்சி. ஏன் ரஜினி பக்கத்தில் இருந்தால் நீங்கள் போக மாட்டீங்க. நம்ம இந்த காக்கா கழுகு கதையை நக்கல் அடித்ததுனால ரஜினி முகத்தை பார்ப்பது ஒரு சங்கடம்னு அவர் நினச்சிருக்கலாம். இந்த லோகேஷ் கனகராஜ் படங்கள்லாம் அப்படி ஒரு கரண்ட் அதுக்குள்ளே இருக்கும்.
ஆமாம்,
வெங்கட் பிரபுன்னு சொல்லும் பொழுது அந்த கரண்ட்டு சொயின்னு கொஞ்சம் கீழே இறங்குது.
செல்ஃபி லுக் ஒன்று போட்டார். அந்த லுக்கில் இதையா தலைக்கு பண்ண அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அந்த
இல்லை, அது முழுக்க முழுக்க விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு.
Citi Fox நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் விஜய் ரெக்ஸின் அன்பான வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட விருந்தினர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும் மதிப்பிற்குரிய திரு அந்தணன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு ஆள் அவர். இப்போ இலங்கையில் கோட் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
நல்லா பரபரன்னு ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அவங்க படப்பிடிப்பு குழு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சா கூட விஜய் விட மாட்டேங்கிறார். ஒரு 2 நாள் 3 நாள் ஆனால் கூட கிளம்புங்க அப்படின்னுறாரு. உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து ஒரு செட்டு ஒன்று போட்டிருந்தாங்க இந்த படத்துக்காக. இவங்க வந்து வெளிநாட்டில் போய் ஷூட்டிங் முடிச்சுட்டு திரும்ப வந்து இது கண்டினியூ பண்ணுற மாதிரி ஒரு பிளான். இங்கே வந்தீங்கன்னா திரும்ப பக்கத்து செட்டில் வந்து ரஜினி படத்தோட ஷூட்டிங் நடக்குது. அப்போ விஜய் என்ன பண்ணார், அவங்களுக்கும் நமக்கும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த செட்டை பிரிச்சுட்டு கோகுலம் ஸ்டுடியோவுக்கு போயிருங்கன்ட்டு. அதாவது இதுக்காக அவங்க ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தா ஒன்றும் இல்லை, ஒரு வாரம் ஆயிருக்கும், இல்லை 10 நாள் ஆயிருக்கும். அவரும் ரெஸ்ட் எடுத்துருக்கலாம், படக்குழு ரெஸ்ட் எடுத்துருக்கலாம், யாரும் எதுவும் கேட்க முடியாது. ஆனால் எனக்கு உடனே ஷூட்டிங் வைக்கணும், ஆனால் அங்கே வேண்டாம், அந்த செட்டை பிரிச்சுட்டு கோகுலம் கொண்டு போய் வைங்கன்றார். அப்போ இந்த செட்டை அப்படியே தூக்கி எடுத்துகிட்டு போய் கோகுலத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பண்ணி அங்கே 2 நாளில் ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. வேகமாக போகிறதுக்கு சொல்கிறேன். இன்னொன்று இது தனி கான்ட்ரவர்சி. ஏன் ரஜினி பக்கத்தில் இருந்தால் நீங்கள் போக மாட்டீங்க அப்படிங்கிறது தனி. அது அது என்ன காரணத்தினால அப்படி ஒரு முடிவை அவர் எடுத்தாருங்கிறது அவர் மனசுக்கு தான் தெரியும். ஒருவேளை ரஜினியை நம்ம சந்திக்க வேண்டாம்னு அவர் நினச்சிருக்கலாம். அல்லது நம்ம இந்த காக்கா கழுகு கதையை நக்கல் அடித்ததுனால ரஜினி முகத்தை பார்ப்பது ஒரு சங்கடம்னு அவர் நினச்சிருக்கலாம். ஏதோ ஒன்று, ரெண்டில் ஏதோ ஒன்று தான். மற்றபடி பெரிய அது ஒரு ஒரு விரோதம்ங்கிற மாதிரிலாம் நம்ம போக வேண்டாம். பார்க்குறதுக்கு ஒரு சங்கடப்பட்டிருக்கலாம். சரி ரைட்டு, இது தூக்கிட்டு அங்கே போயிருங்க அப்படின்னு சொல்லி அங்கே வச்சு தான் ஷூட்டிங் எடுத்தாங்க அவங்க.
ஒவ்வொரு இடத்துக்கு செட்டை கழட்டி தூக்கிட்டு போனால் எத்தனை கோடி சார் பட்ஜெட்டு?
அவ்வளோ பிஸ்னஸ் இருக்குல்லங்க அவருக்கு. ஸோ அதனால் வந்து பட்ஜெட் வந்து அவங்க சுருக்க போகிறதில்ல. இன்னொன்று, இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட படமாக இது இருக்கும். அவ்வளவு ஆக்ஷன் காட்சிகள் வந்து இந்த படத்தில் வச்சுருக்காங்க. ஒரு 7-8 நாடுகளை அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் 80% ஆக்ஷன் காட்சி வந்து வெளிநாட்டில் தான் நடக்குது. அதில் பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இங்கேருந்து ஒரு 40 ஸ்டண்ட் கலைஞர்களை கூப்பிட்டு போகிறாங்க ஒவ்வொரு முறையும். அப்படி செய்ய மாட்டாங்க எப்போவுமே. இப்போ அங்கேருந்து ஒரு வெளிநாட்டில் ஒரு ஸ்டண்ட் காட்சி நடக்குதுன்னா அங்கே உள்ள கலைஞர்களை வச்சு அப்படி தான் பண்ணுவாங்க.
அங்கே இருக்க ஸ்டண்ட் யூனியன் வச்சு
ஆமாம், இங்கேருந்து வந்து ஒரு 40 பேரை கூப்பிட்டு போகிறாங்க, அங்கேருந்து ஒரு 40 பேரை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படி தான் அந்த ஷூட்டிங் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
okay.
Talkie portion மட்டும் சென்னையில் பண்ணுறாங்க.
Full and full action, அதாவது கமர்ஷியல் விஜயா இல்லை ஆக்ஷன் விஜயா சார் இந்த படங்கள்ல?
இல்லை, அதுக்குள்ளே ஒரு அழுத்தமான கதை இருக்குது. ஒரு அப்பா மகன் கதை இருக்குது.
ஆ
சின்ன வயசில் தொலைஞ்சு போன ஒரு மகனை 25 வயசில் அவர் பார்க்குறாரு மீண்டும் அப்பா.
ம்
என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் அந்த கதை.
ஓகே.
அதுக்குள்ளே ஒரு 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 பாசம் அது இதெல்லாம் நிறையா இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். ஆனால் இந்த ஃபைட்டுக்கு தான் அவங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே இந்த லியோ, இந்த லோகேஷ் கனகராஜ் படங்கள்லாம் அப்படி ஒரு கரண்ட் அதுக்குள்ளே இருக்கும்.
ஆமாம்.
வெங்கட் பிரபுன்னு சொல்லும் பொழுது அந்த கரண்ட்டு சொயின்னு கொஞ்சம் கீழே இறங்குது.
எஸ்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை நம்ம அதே ஜானரில் ஒரு படத்தை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் வராங்க.
ஓகே.
பட் அவர் மாதிரி போதை, கஞ்சா கடத்தல் அப்படின்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை.
ஓகே. ஏன்னா வித்தியாசமாக இருக்கும், தலைக்கு பண்ண மாதிரி தளபதிக்கு பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லிட்டு அந்த லுக்கை ஒன்று இப்போ காமிச்சாங்க. இப்போ செல்ஃபி லுக் ஒன்று போட்டார், அந்த லுக்கில் இதையா தலைக்கு பண்ண அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அந்த
இல்லை, அது முழுக்க முழுக்க விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு.
ஓகே.
இதில் வந்து இவர் நடிப்பார், இதுக்கப்புறம் ஒர்க் இருக்குல்ல அது மேலே.
ஆமாம்.
நீங்கள் லாஸ் ஏஞ்சல்ஸில் பண்ணிகிட்டு இருக்காங்க அதை. அதில் அதுக்கப்புறம் ஃபைனல் அவுட்புட் வரும்போது தான் அது வேறு மாதிரி இருக்கும்.
ஏன்னா தமிழ் சினிமாவை பொறுத்தவரைக்கும் விஎஃப்எக்ஸ் அப்படின்னு ஒன்று முன்னாடி வந்துட்டாலே படத்தில் ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க. இப்போ கடைசி அந்த அயர்லாண்ட்லேருந்து அப்போ தொடங்கின எல்லா படங்களுக்கும் விஎஃப்எக்ஸில் எல்லாம் ஒரு குறை இருக்குது சார். அப்போ வந்து தளபதியை வச்சு பண்ணும்போது அதில் ஏதாவது விஎஃப்எக்ஸ் அடிவாங்க அதான் சார்?
இல்லை, வயலாண்டே பெட்டராக பண்ணியிருக்காங்களே, நம்ம ரொம்ப குறையெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
அதில் வந்து முடிந்த அளவுக்கு ஒரு 90-95% சரியாக தான் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ரொம்ப பல்லு இழிக்கிற மாதிரிலாம் எங்கேயுமே இல்லை.
ஓகே. ம்.
ஆனால் நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், சிறப்பாக பண்ணிடுறாங்க. இப்போ அதனால தான் இந்த படத்தில் இந்த விஎஃப்எக்ஸ் காட்சிகள் எல்லாமே முதல்ல எடுத்தது அவங்க.
ஓகே.
நீங்கள் முதல் நாள் ஷூட்டிங்கே அதுதானே.
ஆ.
நீங்கள் பிரசாந்த், பிரபுதேவா இவங்க எல்லாமே சின்ன வயசு காட்சிகள் தான் அவங்க எடுத்தது முதல்ல.
ஓகே.
இவங்க எல்லாரையுமே டிஏஜிங் பண்ணுறதுக்காக அனுப்பிட்டாங்க லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு.
ம்.
அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அவங்களுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வரப்போகுது.
விஎஃப்எக்ஸ் பர்ஃபெக்டாக வரும்.
ஆமாம்,
ஓகே. அடுத்ததாக இப்போ ஒரு பொருளி போயிட்டுருக்கு சார், அது உண்மையா இல்லைன்னு நீங்களே சொல்லுவீங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்க்கறதுக்கு நடிகர் அஜித் அவர்கள் அனுமதி கேட்டது சொன்னது உண்மையா?
நம்ம தான் சொன்னோம் நம்ம.
ஆமாம்.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து அஜித் தரப்புலேருந்து பேசியிருக்காங்க. எப்போவுமே வந்து நான் இந்த மாதிரி வர்றேங்க அப்படின்னா வாங்கன்ட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
ம்.
நான் 3 மணிக்கு தான் வருவேன், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு டைம் கொடுங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கே அது ஒரு பெரிய ஷாக்காக இருந்திருக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ அவங்க பிரேமலதா வந்து தொடர்ந்து துக்கம் விசாரிக்க வந்துகிட்டே இருக்காங்க. எப்படியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 11 மணி 12 மணி வரைக்கும் அவங்களெல்லாம் அவங்க பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கப்புறம் அவங்க போய் படுத்து அதிகாலை எந்திரிச்சு மற்றவர்களை பார்க்கணும், மற்ற மற்ற வேலைகளை பண்ணணும். நீங்கள் 3 மணிக்கு எனக்காக முழிச்சிட்டு இருங்கங்கிறது வந்து எந்த விதத்திலும் சரின்னு நமக்கு புரியவே இல்லை.
ஓகே.
அதுதான் நடந்ததாக நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே. ஏன்னா நம்ம நடிகர்கள் ரொம்ப மாறிட்டாங்கன்னு சொல்கிறாங்க சார். அமீர்கான் மகள் கல்யாணத்துக்கு கரெக்டாக டயத்துக்கு போகிற சூர்யா கேப்டன் விஜயகாந்தை பார்க்க வரல, நடிகர் அஜித் டைம் கேட்டு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம நடிகர்கள் இருக்க இருக்க ரொம்ப மாறிட்டாங்களோ?
ஆனால் எல்லாரும் வந்தாகணுங்கிறதுல நான் உடன்படலை. ஏன்னா அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சூழ்நிலை இருக்கலாம்.
உடன்படல. ம்.
இது எதிர்பாராத மரணம் தானே.
ஓகே.
இப்போ ஒவ்வொரு முறையும் ஒரு ஹாஸ்பிட்டல் போகும்பொழுதும் அவங்க குடும்பத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வழக்கமான செக்கப் தான், அதனால் வந்து அவர் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுவாருன்னு சொல்லுவாங்க. இதை நம்பி தான் ஒரு முக்கியமான ஒரு கூட்டம் வெளிநாட்டுக்கு போகுது. வெளிநாட்டுக்கு போனவர்கள் எல்லாருமே முக்கியமானவர்கள்.
ம்.
கார்த்தி போயிட்டார், விஷால் போயிட்டார், சூர்யா போயிட்டார், எல்லா நடிகர் சங்கத்தில் முக்கியமான ஆட்கள்.
ஓகே.
ஸோ இவங்க வந்து அங்கே போயிட்டு ஃபேமிலியோடு போயிருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பிளான் அவங்களுக்கு இருந்திருக்கலாம்.
ம்.
திடீர்னு இவர் இறந்தோடனே எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு வரணுங்கிற அவசியம் இல்லை.
ஏன்னா இப்போ நம்ம குடும்பத்தில் ஒருவர் இறந்துட்டா நம்ம எல்லாத்தையும் போட்டு ஓடியாரலாம்.
ஆமாம்.
என்ன இருந்தாலும் அது இன்னொரு குடும்பம் தான். அவர் கேப்டன் வந்து எவ்வளோ சினிமாவுக்கெல்லாம் பண்ணியிருந்தாலும் கூட ரொம்ப ப்ராக்டிக்கலாக அதை யோசித்தோம்னா இது வந்து அவங்க செஞ்சது தான் சரி.
ஓகே.
வந்தால் நல்லது, வரலைங்கிறத வந்து நம்ம பெரிய குறையாக சொல்லவே முடியாது. யாரும் யாருடைய எதுக்கும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட முடியாது. ஆனால் இருந்த இடத்திலிருந்து ஆத்மார்த்தமாக ஒரு அஞ்சலி செலுத்தணும்ல, அதுதான் ஏன் செய்யலைங்கிறது நம்முடைய கேள்வியாக இருக்குது. அதை செய்யாதவர்களை நம்ம வந்து திட்டுறோம்.
சினிமாவோட மார்க்கெட் நிலவரம் தான் சார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் அவர்கள், ரஜினி, கமல்ஹாசன், அஜித், விஜய், அடுத்ததா தனுஷ் அண்ட் சிம்பு, விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன் நீங்கள் ஒரு லிஸ்ட்டில் வச்சுருந்தீங்க சார் முன்னாடி சொன்னீங்க. ஆனால் அந்த லிஸ்ட்டு இப்போ அப்படியே கொலாப் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா மெரி கிறிஸ்மஸ்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, வந்தேன்னு தெரில போதுன்னு தெரில.
ஆமாம் ஆமாம்.
சிவகார்த்திகேயன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம், இப்போ தனுஷ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மேலே வர்றாரு, சிவகார்த்திகேயன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கீழே. இந்த மார்க்கெட் நிலவரம் இப்போ இருக்க நடிகர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
நியாயமாக வந்து தனுஷ் சிம்புங்கிறது வந்து நிலச்சி நின்று இருக்கணும். எனக்கு நான் அப்படி தான் எதிர்பார்த்தேன். அதுக்கு கீழே வர்றவங்கள அப்புறம் பேசுவோம். ஆனால் அந்த அந்த விஷயத்தை சிம்பு கோட்டை விட்டார். எனக்கு அதில் பெரிய வருத்தம். ஏன்னா சிம்புக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. நீங்கள் தோத்தாலும் சரி ஜெயித்தாலும் சரி நீங்கள் என்ன ஆனாலும் நான் கூட நிற்பேங்கிற ஒரு பெரும் கூட்டம் அவருக்கு இருக்குது. அந்த கூட்டத்துக்காகவாவது அவர் வந்து வருஷத்துக்கு 3 படம் நடிச்சுட்டே இருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறாருன்னா ஏதேதோ பிரச்சனைகள் காரணங்கள் அவர் படத்துக்கு மட்டும் தனியாக வரும், அது எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. அப்படி வந்து ஒரு பிரச்சனையை ஒரு படம் கமிட் ஆவார், ஆனால் அது ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டால் அதுக்குள்ளே இது அது இதுன்னு என்னென்னவோ புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்கும். நானே பலமுறை அவர்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்கேன், உங்கள் ஏஜுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய உயரம் வந்து பெரிய விஷயம், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தனிப்பட்ட ஸ்டைலு, தனித்துவம் எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. ஆனால் ஒரு இடத்துல மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பாட்டை போயிட்டே இருக்கலாம். ஒரு சின்ன சச்சரவு வந்ததுன்னா நாம் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல. இப்போ மைக்கேல் ராயப்பனோட ஒரு பிரச்சனை வந்துச்சு, தவறு யார் மேலே வேணாலும் இருக்கலாம், மைக்கேல் ராயப்பன் மேலே வேணாலும் இருக்கலாம், சிம்பு மேலே வேணாலும் இருக்கலாம். நீங்கள் அதை பிடித்த புடியாக நின்றுக்கிட்டு கோர்ட்டு கேஸு, அடுத்த படத்தில் பிரச்சனை, ஷூட்டிங்கில் வந்து நிறுத்துறது, இதெல்லாம் தள்ளி விட்டுட்டு அவருக்கு எவ்வளோ வேணும்னு கேளுங்க, கொடுத்துருங்க, அந்த கோட்டை தாண்டி வெளியில் வந்துருங்க அப்படின்னு நானே பலமுறை அட்வைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஆனால் என்னென்னா ரொம்ப பிடிவாதமாக ஒரு படத்தில் கமிட் ஆகிறது, அந்த நிறுவனத்தோட சண்டை வர்றது, அந்த ஷூட்டிங் போகாமலே இருக்கிறது, அட்வான்ஸு திருப்பி கொடுக்காம போகிறது, இது எல்லாமே சிம்புவுக்கு இருக்கிறதுனால தனுஷ் வளர்ந்துட்டே இருக்கார். நீங்கள் நியாயமாக போட்டி போட வேண்டிய 2 பேரில் ஒருத்தர் கீழே போயிட்டே இருக்கார், பின்தங்கிட்டே இருக்கார். இந்த சினிமாங்கிறது ஒரு குறிப்பிட்ட வயசு தான். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சிம்புக்கு எத்தனை வயசு? 40 42 வயசாவது இருக்கும் இல்லையா? இன்னும் எத்தனை வயசு வரைக்கும் நீங்கள் ஹீரோவாக நடிக்க முடியும்? ரஜினி கமல் நடிக்கிறாங்கிறதெல்லாம் வேற, அதை விட்டுருங்க.
அவங்க கண்டினியூஸாக அப்படியே வந்தவங்க.
நீங்கள் ஒரு ஸ்டேஜ் இருக்குல்ல, அப்போ நீங்கள் இந்த நேரத்தில் அறுவடை பண்ணாமல் எந்த நேரத்தில் அறுவடை பண்ண போகிறீங்க? நீங்கள் நினச்ச படம்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கலாமே.
ம்.
வருஷத்துக்கு 3 படம் நான் நினச்ச படம்லாம் பண்ணுவேன்டா, விதவிதமான ஜேனரில் பண்ணுவேன். ஒரு மாரி செல்வராஜை கூப்பிடுங்க, ஒரு வெற்றிமாறனை கூப்பிடுங்க, ஒரு கௌதம் மேனனை மறுபடியும் கூப்பிடுங்க, பிரமாதமான படங்களை பண்ண வேண்டியது தானே.
ஏன் அந்த பிரச்சனையை வளர்த்துட்டே இருக்கீங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து படம் ஓடுது ஓடல அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுருங்க. ஆனால் ஒரே படம் மாதிரி பண்ண மாட்டார், விதவிதமான படங்கள், அதில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அது எங்கே போய் நிற்கிறாரு பாருங்க. ஸோ இந்த ஒப்பீடு வந்து இவங்க இதில் முக்கியமாக சிம்பு வந்து கேட்கணும், அது திரும்ப திரும்ப கேட்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
புரியுது. Okay okay sir. So இன்னைக்கு நாளில் சிட்டி பாக்ஸ் நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகளுக்கு முகம் சொல்லிக்கால் பதில் சொன்னீங்க சார். அதுக்காக சிட்டி பாக்ஸ் நேயர்கள் சார்பும் என்னோட சார்பும் ஒரு மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, மகிழ்ச்சி.